ஹாய் வணக்கம். நான் உங்க திருப்பூர் இலக்கியாங்க. நேற்று வந்து நியூஸ் வந்து டெல்லியில வந்து ஆர்டர் பார்த்தீங்கன்னா நமக்கு சாதகமாக வந்துச்சு. அதாவது நாய்கள் வந்து பொது இடங்கள்ல இருக்க அனுமதி கொடுத்துட்டாங்க. தெருநாய்கள் தெருவில் தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு முறையான வேக்சின் கருத்தடையெல்லாம் பண்ணி அங்கே விடணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பை கேட்டீங்க, சந்தோஷப்பட்டீங்க. அதுக்கப்புறம் மதியானத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறைய சகோதரிகள் வந்து கால் பண்ணிட்டீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூஸ் வந்து வேற மாதிரி வருது, நீங்கள் வேற மாதிரி சொன்னீங்க, இங்கே வேற மாதிரி வருது. நாய்களை பிடிக்க வரும்போது தடை பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க, சாப்பாடு போடக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பா அதெல்லாம் இல்லைங்க. எந்த ஒரு தகவலையும் எந்த ஒரு நியூஸுமே நீங்க நம்ப வேண்டாம். அப்படி ஒரு நியூஸ் வரும்போது இப்ப எப்படி நாங்க தகவல் கொடுத்தோமோ அது மாதிரி கொடுப்போம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொதுமக்கள் அதிகமா கூடுற இடம், அதாவது வந்து பஸ் ஸ்டாப்பு, ஹாஸ்பிட்டல், மளிகை கடை, இந்த மாதிரி பொதுமக்கள் அதிகமா பர்ச்சேஸ் பண்ற இடம், இந்த மாதிரி இடங்கள்ல வந்து உணவு கொடுக்க வேண்டாம். இப்ப நம்ம வீட்டுக்கிட்டேயுமே கொஞ்சம் தள்ளி போய் மக்களுக்கு இடையூறு இல்லாம, பக்கத்து வீட்டுல குழந்தைங்க இருப்பாங்க, அது மட்டும் இல்லாம சண்டை போட்டுக்குவாங்க. அதனால வந்து அந்த அந்த குழந்தைங்களுக்கு வந்து மனசுக்கு ஒரு அச்சுறுத்தலா இருக்கும். அதனால பயந்துகிட்டு தான் பேரண்ட்ஸ் சண்டைக்கு வருவாங்க. அதனால வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் தள்ளி, கொஞ்சம் யாரும் டிஸ்டர்ப் இல்லாத இடத்துல சாப்பாடு வைங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்திலே வைங்க. அதுக்காக நீங்க ரொம்ப தூரம்லாம் போக வேண்டாம். அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமா நான் என்ன சொல்றேன்னா, நான் பேசுறதை நீங்க ஏத்துக்குவீங்கிற நம்பிக்கையில தான் நான் சொல்றேன். சாப்பாடு வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த இடத்துல நில்லுங்க. ஏன்னா ஒரு குழந்தைக்கு சாப்பாடு வச்சீங்கன்னா அது சண்டை இல்லாம சாப்பிட்டு போயிடும். இப்ப 10 பேர் ஃபீட் பண்றீங்க. நம்ம சகோதரிகள் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு 10 பேத்துக்கு 20 பேத்துக்கு அந்த மாதிரி தான் பண்றீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நம்ம வந்து நாய்களுக்காக போராட யாருமே இல்லை, நாய்களை எல்லாருமே வெறுக்கிறாங்கன்னு நினைச்சோம். நானே அப்படிதான் தப்பா நினைச்சேன். ஆனா இப்ப இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சது. எவ்வளவு பேர் இருக்கீங்க ஆதரிக்கிறதுக்கு, எவ்வளவு பேர் அழுகுறீங்க, எவ்வளவு பேர் எவ்வளவு கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணீங்க, அதை நேற்று ஆனந்த கண்ணீரா எத்தனை பேர் என்கிட்ட தெரியப்படுத்துறீங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுன்னா அப்படியே இதெல்லாம் கேட்கறப்ப பரவாயில்லையே, நாம தான் தப்பா கணிச்சிட்டோம், எவ்வளவு பேர் இருக்காங்க. அதனாலதான் தீர்ப்பு நம்ம வந்து எதிர்த்தவங்களை விட ஆதரிச்சவங்க தான் அதிகமா இருந்ததுனாலதான் நமக்கு நல்ல தீர்ப்பு வந்திருக்கு. ஸோ அந்த தீர்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நம்ம இஷ்டத்துக்கு யாருக்கிட்டையும் வம்பு பிரச்சனையே வேண்டாம். நம்ம நோக்கம் அந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடணும். 2 வேளையாவது சாப்பாடு போடணும், இல்ல ஒரு வேளையாவது அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணுங்கிறதா நம்ம நோக்கம். அதனால வந்து சாப்பாடு கொடுக்கும்போது நீங்க டிஸ்டர்ப் இல்லாம மக்களுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்குலாம் தொந்தரவு இல்லாம நீங்க சாப்பாடு போடுங்க. இதுதான் தீர்ப்பெல்லாம் வந்து எந்த ஒரு தவறான தீர்ப்பும் வரல. யாருமே தீர்ப்பை தப்பா அந்த நியூஸ்ல வருது இந்த நியூஸ்ல வருதுன்னு நான் எந்த நியூஸையும் சொல்ல விரும்பல. எந்த நியூஸுமே நீங்க நம்பாதீங்க, எந்த தகவலையுமே நம்பாதீங்க. சோ அப்படி ஒரு அறிக்கை வந்துச்சுன்னா கண்டிப்பா நாங்களே வந்து உங்களுக்கு இதே போல தகவல் கொடுப்போம். அதனால தயவு செய்து பத்திரமா சேஃபா எல்லாருமே சாப்பாடு வைங்க. நமக்கு தீர்ப்பு வந்துருச்சுன்னு ஆணவத்துல யாரும் போய் யாருக்கிட்டையும் பிரச்சனை பண்ணாதீங்க. மறுபடியும் நம்ம வந்து வேற ஒரு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டாம். நமக்கு தேவைப்பாதுகளுக்கு உணவு கொடுக்கணும், நல்ல மருத்துவ பராமரிப்பு கொடுக்கணும், தடுப்பூசி போடணும். அதே மாதிரி குட்டிகள் போட்டுட்டாங்கன்னா நம்ம ஃபீட் பண்றவங்க எல்லாருமே என்ன பண்றீங்க, கருத்தடை கரெக்டான நேரத்துல போய் கருத்தடை பண்ணிருங்க. ஏதாவது டவுட் இருந்தா கால் பண்ணுங்க. குட்டிகளுக்கு வேக்சின் போட்டு அடாப்ஷன், நீங்க வேக்சின் போட்டு அடாப்ஷன் கொடுங்க.
அடாப்ஷன் கொடுக்குறவங்களுக்கு வேக்சின் போட சொல்லி வலியுறுத்தாதீங்க, அவங்க வாங்கிட்டு போய் போட மாட்டாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் வேக்சினாவது நம்ம போட்டு கொடுத்துடணும் ஒன்று. இன்னொன்று கருத்தடை, அந்த 40 நாள் ஆயிட்டா கருத்தடைக்கு அரேஞ்ச் பண்ணி கருத்தடை பண்ணி விட்டுருங்க. இன்னொன்று வந்து ரேபிஸ் ஊசி போட வந்து அதே இடத்துல பிடிச்சி அங்கேயே போட்டுருவாங்க. அதுக்கு நீங்க அனுமதிக்கணும். கண்டிப்பா கூட இருங்க. நம்ம ஃபீடர் சாப்பாடு வைக்கிறவங்க கூட இருந்து அவங்க எங்க எந்தெந்த வீதியெல்லாம் நீங்க எங்கெல்லாம் சாப்பாடு வைக்கிறீங்களோ அவங்க கூட போய் ரேபிஸ் ஊசி போடுறது கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா கருத்தடைக்கு வந்து கவர்மெண்ட்ல இருந்து வண்டி வந்தால் அவங்க கிட்ட கவர்மெண்ட்டுக்கு கருத்தடை பண்றது தான் எடுக்கிறோம் அப்படிங்கிற அப்ரூவ்டு இருந்தா மட்டும் எடுக்க விடுங்க. ஏன்னா இல்லீகலா நிறைய பேர் எடுத்துட்டு போய் நாய்களை ரீலொகேஷன் பண்றாங்க, அதுக்கு அனுமதிக்காதீங்க. கவர்மெண்ட் வண்டி தாராளமா நீங்க எப்ப வந்தாலும் வீடியோ எடுங்க, போட்டோ எடுங்க, வர்றவங்களை போட்டோ எடுங்க, வண்டியை போட்டோ எடுங்க. அப்பதான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி சொல்லி எல்லாருமே ஒரு வீடியோவா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வர்ற மாதிரி ஒரு வீடியோவா பதிவு பண்ணி அனுப்புங்க. ஏன்னா நமக்காக நிறைய அக்கா தங்கச்சிங்க நிறைய பேர் போராடினாங்க, அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லுங்க. நாளைக்கு வந்து நாம நடத்தவிருந்த போராட்டம் ஸ்டாப் பண்ணியாச்சு. அதனால நளினி மேம் வந்து எல்லாரையுமே ஃபீட் பண்றவங்க எல்லாருக்குமே நல்ல சாப்பாடு போட சொன்னாங்க. அதை வந்து நளினி மேம் சார்பா உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். எல்லாருமே நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை அந்த பிள்ளைகளுக்கு வந்து நல்ல சாப்பாடு போடுங்க, அது போதும். ரொம்ப சந்தோஷம். நம்ம தொடர்ந்து இனி நான் பேசிட்டே இருப்பேன். உங்களுக்கு என்ன சந்தேகம்னாலும் ஒருவேளை நான் ஃபோன் எடுக்கலைன்னா எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் போடுங்க. கண்டிப்பா எல்லாருக்குமே பதில் இருக்கு, எல்லாத்துக்குமே தகவல் இருக்கு. யாரும் நாய்களை எடுக்க விடாதீங்க. நான் சொன்னதான் இப்ப சொன்னது எல்லாமே நீங்க கரெக்டா பண்ணுங்க, அதுவே போதும். Thank you.